வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற 8 பரப்புகளை கொண்ட காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலியில உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா மானிப்பாயோட முதலியார் கனகசபை வீதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மானிப்பாய் பிரதான சந்தியில இருந்து சரியாக 600 மீட்டர் தூரத்திலும் மானிப்பாய் ஹிந்து கொலிச்சிலிருந்து 750 மீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இது மானிப்பாயோட செல்லமுத்து விளையாட்டு அரங்கத்திலிருந்து பார்ப்போம் என்றால் ஒரு 250 மீட்டர் தூரத்தில் இது அமைஞ்சிருக்கு. இந்த காணியோட முன்பகுதி எல்லாமே, அதாவது வீதி அமைஞ்சிருக்கிற பக்கம் எல்லாமே மதில் கட்டப்பட்டிருக்கு. கொஞ்சம் பழைய கால மதில் தான், ஆனால் நல்ல நிலையில இருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் காணியோட பின்பகுதி வரைக்கும் பார்த்து கொண்டு வரலாம். நல்ல ஒரு சிகப்பான மண் வளத்தையும் நீர் வளத்தையும் கொண்ட ஒரு பகுதியாக இது அமைஞ்சிருக்குது. காணியோட நடுப்பகுதியில வேப்ப மரம், நாவல் மரம் எல்லாம் அமைஞ்சிருக்குது. காணியோட பின்பகுதியில், அதாவது வலதுகை பக்க மூலையில இந்த காணிக்கான கிணறு அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் கிணத்தையும் போய் பார்க்கலாம். இந்த கிணத்தோட மேற்பகுதி வந்து சிதைவடைஞ்சிருந்தாலும் உள்ளுக்கு கிணறு நல்ல நிலையில இருக்குது. நாங்கள் இது ஒரு திருத்தி பாவிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த கிணறு இருக்குது. இப்ப நாங்க அப்படியே நடந்து காணியோட பின்பகுதி வரைக்கும் வந்திருக்கிறோம். பின்னுக்கு இருந்து நான் உங்களுக்கு ரோட் சைடு உங்களுக்கு காட்டுறேன். பின்பகுதியில ஒரு 4-5 தென்னை மரங்கள் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு சமதரையான ஒரு நிலமட்டமாக இந்த காணியோட நிலப்பரப்பு அமைஞ்சிருக்குது. இந்த காணியை விற்பனை செய்யறதுக்காக இந்த காணியோட உரிமையாளர் இந்த காணியை முழுமைக்கு அழகாக சுத்தம் செய்திருக்கிறார்.
இந்த காணியை வந்து வாங்குறதென்றால் மொத்தமாக 8 பரப்புகளையும் வாங்கி கொள்ளலாம், அல்லது 4 4 பரப்புகளாக பிரித்து தனியாகவும் வாங்கி கொள்ளலாம். நான் அது உங்களுக்கு வரைபடத்தில் தெளிவாக காட்டுறேன். வீதி இருக்கிற பக்கத்தால நடுவால நான் உங்களுக்கு புள்ளி கோடுகளால் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். அந்த 2 பகுதிகளை தனித்தனியாகவும் வாங்கி கொள்ளலாம். மொத்தமாக 8 பரப்புகளாகவும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இப்ப நாங்க அப்படியே நடந்து காணியோட முன்பகுதிக்கு மறுபடி வந்து கொண்டிருக்கிறோம். இது மானிப்பாயோட ஒரு மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்கிறதால ஒரு எல்லா வசதிகளையும் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. இங்க இருந்து மானிப்பாயோட பிரதான இடங்களுக்கு நடந்து போகக்கூடிய தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வீதியில மின் இணைப்புகள், SLTயோட இன்டர்நெட் லைன்கள் எல்லாம் போறதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த 8 பரப்பு காணியில ஒவ்வொரு பரப்பு காணிகளும் 52 லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை 8 பரப்புகளாகவும் வாங்கிக் கொள்ளலாம், தனித்தனியாக 4 பரப்புகளாகவும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.